மகளே, இன்றைக்கான எபிசோடாக நம்ம தலைவி Soundharya ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அந்த நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதான் விஜய் சேதுபதி எப்பயுமே கேட்பார் இல்லையா, யார் இந்த வீட்டை விட்டு எலிமினேஷன் ஆவாங்க நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து எல்லாருமே யார் பேருமா சொல்லியிருக்கா, அதுவும் குறிப்பிட்ட நபர்கள் யார் பேருமா சொல்லியிருக்கா, Soundharya தான் எவிக்ஷன் ஆவாங்க. ஏன்னா Soundharyaவுக்கு தான் பிஆர் இருக்குது, வந்தவங்க பூரா சொன்னா Soundharyaக்கெலாம் மக்கள் சப்போர்ட்டே இல்லை, அதனால Soundharya தான் எலிமினேஷன் ஆவான்னு சொல்லி இந்த கன்னிய பேலாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பேக்லினாக இருக்கட்டும், இந்த தீபக்கா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த ஒரு பேர் ரயான், இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு Soundharya தான் எவிக்ஷன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்போ அப்போது Soundharya எவிக்ஷன் ஆகாமல் கா யார் Deepak வந்து எவிக்ஷன் ஆகியிருக்காரு. அதனால தான் இவங்கெல்லாம் அந்த ப்ரொமோவில் வந்து ஐயோ தீபக்கா, ஐயோ ஆ தீபக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கு அப்படின்னா Soundharya தான் இன்றைக்கி வந்து எவிக்ஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் தோத்தாலும் ஜெயித்தாலும் மீசைய முறுக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் சப்போர்ட் வந்து சவுண்டுக்கு தான் இருக்குது. சவுண்டு தான் வந்து டைட்டில் இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, Soundharya வந்து வீழ்த்திடலாம், Soundharya வந்து வீழ்த்திடுவாங்க, அவ்வளோதான், Soundharya கதை வந்து முடிஞ்சிச்சு, இன்னையோட முடிஞ்சிச்சு, தொண்ணூறு நாள் தொண்ணூத்தெட்டு நாள் வந்ததே பெருசு, அவ ஒன்றுமே பண்ணலை, இப்போ மட்டும் என்னத்தை பண்ணிட போகிறா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இன்னையோட வீழ்ந்துருவான்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி தான் ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் வந்து Deepak வந்து Soundharya போவாங்கன்னு நினைக்கிறேன் சார், முத்து Soundharya அப்படி அது அந்த ஒரு கேவலமான ஒரு மாடுலேஷன்ல எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ப்ரோமோக்களில் பார்க்கும்போது தலைவி கொஞ்சம் சேடாக இருந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த உட்கார்ற இது கூட ப்ரோமோவில் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் ஜோடி ஜோடியாக உட்காந்துருப்பாங்க, சவுண்டு மட்டும் தனியாக உட்காந்துருக்கும். இவங்க எல்லாம் சேர்ந்து Soundharya வந்து ஒதுக்கி எப்படியாவது Soundharya வந்து வீழ்த்திடலாம், அவ்வளோதான்டா முடிஞ்சுடா, அவ்வளோதான், இதெல்லாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது Soundharya வந்து எவிக்ஷன் ஆகாமல் அந்த இடத்துல Deepak எவிக்ஷன் ஆனால் அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? டேய் நான் உங்கள் அப்பனுக்கே அப்பன்டா, ஐ ஆம் your dad அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, I am your bad, I am your டேடுங்கிற மாதிரி நான் வந்து வெளியே போன நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நான் வந்து ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி வெளியே இருக்க மக்களுக்கு தெரியும்டா, அதனால தான் நான் அந்த வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சம்பவம் வந்து நடந்திருக்கு மக்களே. இன்றைக்கான எபிசோடில் தரமான விஷயங்கள் சிலது இருக்காமா, இந்த பேட்மேனை வந்து ரோஸ்ட் பண்ணுற விஷயங்கள்லாம் நடந்திருக்காமா. இன்றைக்கி பார்த்துட்டு நம்ம வந்து நைட்டு ரிவ்யூ பண்ணுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.